ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கோங்க. நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுற இறால் தலை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரசம் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான நல்ல வாசமான ஒரு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இறாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிடலாம். ஒன்றரை ஸ்பூன் நான் மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு ஆறுலேருந்து பத்து பல்லுக்குள்ளே பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இறால் நல்லா வெந்துடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி வடிகட்டி இதோட சாறு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். சாறு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்றேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச அந்த மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிய ஆரம்பிக்குது. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ அந்த அரைச்சி வச்ச இறாலோட சாறு நம்ம ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம இறால் வேக வச்சதால் நம்ம ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. நீங்கள் அப்படியே பச்சையாக அரைச்சி செய்கிறதா இருந்தால் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். இது நீங்கள் பெப்பர் தூவி சூப்பு மாதிரி கூட குடிக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இறால் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான ஒரு ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.